என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரித்யங்கராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கிராதேவியே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவானது உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கிறது. யார் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை மாறும். இன்றைய நிமிடத்தில் இருந்து இந்த பதிவை முழுவதுமாக கேட்ட பிறகு அவர்கள் கஷ்டம் விலகும், கர்ம வினை விலகும். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிச்சயம் நடக்கும். அதனால் இப்பேற்பட்ட பதிவை நீ தவற விடுவதும் பயன்படுத்தி கொள்வதும் உன்னுடைய பொறுப்பிலும் உன்னுடைய கரங்களிலும் உன்னுடைய எண்ணத்திலும் மட்டுமே இருக்கிறது. ஏன் தெரியுமா? நான் சொல்லக்கூடிய அனைத்துமே உனக்கு வாழ்க்கையில் வரும். இந்த தாய் இந்த பதிவை கேட்க சொல்லி இருக்கிறார்கள், எனக்கு அனைத்துமே செய்து கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருந்தால் இந்த பதிவினை உன்னால் கேட்க முடியுமே தவிர, அவநம்பிக்கை கொண்டு இந்த பதிவினை கேட்டால் உன் வாழ்க்கை மாறிவிடுமா என்று அலட்சியமாக நினைப்பவர்களுக்கு அவர்கள் எண்ணம் போலவே வாழ்க்கை அமையும், அவர்கள் எண்ணம் போலவே நடக்கும். ஆனால் ஒரு சில தங்க பிள்ளைகள் என் மீது அன்பு கொண்டிருக்கின்றார்கள், என் மீது அவ்வளவு பாசத்தை பொழிகிறார்கள். அவர்களுக்கு தான் இந்த பதிவு என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதனால் பதிவினை கேட்க தயாராகக்கூடிய தங்க பிள்ளைகள் ஓம் ஸ்ரீ வராகி தாயே என்று ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எனக்காக ஒரு குறு மெசேஜை அனுப்பி வைத்தால் எத்தனை தங்க பிள்ளைகள் அனுப்புகிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கு இன்று இரவு அவர்கள் எனக்காக ஏற்றக்கூடிய தீபத்தில் காட்சி கொடுப்பேன். இது சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளை அதிகமாக அழுகிறது. காரணம் என்னவென்றால் ஒரு சில நபரால் என் தங்க பிள்ளை ஏமாற்றம் அடைந்திருக்கிறது. இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் வாழ்க்கையில் மட்டும் இப்பேற்பட்ட சோதனை காலங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே, இவைகளை எல்லாம் நம்பி நம்பி நான் இவ்வளவு நாட்கள் ஏமாந்திருக்கிறேனே. ஆரம்ப கட்டத்தில் என்னுடைய வாழ்க்கை என்ற பொறுப்பை அவரிடமே ஒப்படைத்தேன். ஆனால் அவரும் என்னுடைய வாழ்க்கையை பொறுப்பாக பார்த்து கொள்வேன் என்று அவ்வளவு வார்த்தைகளை கொட்டினார். ஒரு சில நபரால் என்னுடைய உறவானது இப்பொழுது என்னுடன் இல்லை என்று என் தங்க பிள்ளை ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல், உறவு பிரிதலையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒவ்வொரு நாட்களும் என் அன்பு பிள்ளை மனதுக்குள் குமுறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் அன்பு பிள்ளையே, இந்த வராகி தாயானவள் ஒரு முடிவை எடுத்து விட்டேன்.
ஏன் தெரியுமா? நீ முழுமையாக ஒரு உறவை நேசித்து விட்டாய். அவர்கள்தான் வேண்டும் என்று அழுது கொண்டிருக்கிறாய். அதனால் நான் முடிவை எடுத்து விட்டேன். என் அன்பு பிள்ளையே, நீ கேட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுக்கலாம் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். ஆனால் என் தங்க பிள்ளை, இதற்காக ஒரு சிறு காரியத்தை எனக்காக செய்ய வேண்டி இருக்கிறது. என்ன தெரியுமா? சொல்கிறேன், கவனமாக கேள். முதலில் நீ தைரியமாக இருக்க வேண்டும். அழக்கூடாது. மனதளவில் உடைந்து நொறுங்கி போய் அழுகிறாய். ஒவ்வொரு தருணமும் தாயே என் வாழ்க்கை மாறாது போல, தாயே என் வாழ்க்கையில் நல்லது நடக்காது போல, வாழ்க்கையே மரண வழியாக நான் தவித்து தனிமையில் தவித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எதுவுமே மாறாதா என்று என் தங்கப்பிள்ளை தினந்தோறும் நூத்தி எட்டு மந்திரம் போல ஜெபித்து கொண்டிருக்கிறது தன்னுடைய நாவினால். ஆனால் என் தங்க பிள்ளையே, அப்படி நீ உன் நாவினால் சொல்லாதே. நீ என்ன சொல்கிறாய்? இன்றையிலிருந்து ஒரு முடிவை எடுத்துக்கொள். இந்த தாய் உனக்கு சத்திய வாக்காக சொல்கிறேன். இன்றைய தினத்தில் இருந்து எண்ணி ஒரு வாரத்திற்கு அதிகாலையில் அல்லது மாலை நேரத்தில் அல்லது என்னை வழிபடும் நேரத்தில் நீ என்ன உன் நாவினால் சொல்கிறாயோ அது எண்ணி ஒரு வாரத்தில் நடத்தி கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை கவனமாக கேள். நீ என்னிடம் என்ன சொல்கிறாயோ அதை உனக்கு நடத்தி கொடுப்பேன் ஒரு வாரத்தில். ஆனால் எனக்கு நடக்காது, எனக்கு கிடைக்காது, அது வராது, அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்து விட்டது, அவ்வளவுதான், என் வாழ்க்கை அப்படியே சென்று விட்டது, இனிமேல் என் வாழ்க்கையில் ஏமாற்றம்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அப்படியே நடக்கும். ஆனால் என் வாழ்க்கையில் என் வராகி தாய் வந்துவிட்டார்கள், என் வாழ்க்கை உயரப் போகிறது, என் வாழ்க்கை வெற்றியாக போகிறது, என் வாழ்க்கை மகிழ்ச்சியாக போகிறது, எனக்கு கடன் பிரச்சனை தீரப்போகிறது, என் இல்லத்தில் பணம் பெருகப் போகிறது, எனக்கு குழந்தை வரம் என் தாய் கொடுக்க போகிறார்கள், அதே போல எனக்காக என் உறவு என்னை தேடி வருகிறது, பேசாத உறவு நான் தான் வேண்டும் என்று பேசப்போகிறது. உன் வார்த்தைகளும் எண்ணங்களும் எப்பொழுதும் சந்தோஷமானபடி இந்த ஒரு வாரத்திற்கு நீ இப்படிதான் பேச வேண்டும். பேசவில்லை என்றாலும் மனதால் நீ இப்படிதான் நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். அதைதான் நான் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிவிட்டேன். இந்த எண்ணம் ஒரு வாரத்தில் நீ எதை பேசுகிறாயோ அதை நான் நடத்தி கொடுப்பேன்.
என் தங்க பிள்ளையே, பேசுவதற்கு நீ தயாராகி விட்டாயா? உன் மனதில் நினைப்பதற்கு தயாராகி விட்டாயா? அப்பொழுது தாயாரும் தயாராகி விட்டேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதுதான் வாக்கு. நான் சொல்வதை தான் செய்வேன். சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, அப்படியெல்லாம் இந்த வராகி தாயானவள் மாற்றி மாற்றி செய்ய மாட்டேன். நீ நான் சொல்வது போல ஒரு முறையாவது கடைபிடித்து விட்டால் ஒரு வாரத்தில் உனக்கு நிச்சயமாக நான் சொல்லியபடி அனைத்துமே நீ கேட்டது போல நடக்கும். இதை உன் தாயான நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் ஒரு வாரத்திற்கு நீ இதை செய்ய தயாராக இருக்கிறாய் என்றால் தயாராகி இருக்கிறேன் தாயே என்று உன் மனதிற்குள் நீ நினைத்துக்கொள். ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் இந்த தாய்க்கு செய்ய வேண்டியதை முழு நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் செய்ய வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சில விஷயங்களை சொல்லக்கூடாது, அதையும் நான் சொல்லிவிடுகிறேன். இப்பொழுது நான் நன்றாக வாழப்போகிறேன் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது. எனக்கு எல்லாம் கிடைத்துவிடும் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது. புன்னகையோடு மனதில் ஒரு விஷயத்தை நீ நினைத்து கிடைத்து விட்டால் எப்படி சந்தோஷப்படுவாய்? அப்படி சந்தோஷப்பட்டு சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உன் குழப்பங்கள் முதலில் விலகும், உன்னுடைய குறைகள் அனைத்தும் விலகும், உன் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். மனது தெளிவாக இருக்கும் பொழுது தெளிவாக நீ இதனை நினைக்க வேண்டும். அப்படி நீ செய்தால் உடனே இவை அனைத்தும் உனக்கு கிடைக்கும். அதை எப்படி சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டுமோ, சரியான பாதையில் பயணிக்க வேண்டுமோ அதை நீ அப்படியே பயணிப்பாய். ஆனால் நான் என்னதான் உன் கண்ணெதிரே கொடுத்தாலும் அழுது கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருந்தால் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உன்னால் சரியாக பரிபாலிக்க முடியாது, சரியாக செய்யவும் முடியாது என்று இந்த பதிவின் மூலமாக என்னுடைய செல்ல பிள்ளைக்கு ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள் என் செல்ல பிள்ளையே, உனக்காகவும் உன்னுடைய நன்மைக்காகவும் உன்னுடைய கண்ணீருக்காகவும் உன்னுடைய கஷ்டத்திற்காகவும் உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகள் உதவ வரவில்லை. ஆனால் உன் தாய் இருக்கிறேன் என்று நீ நம்பு. நான் உனக்காக உதவி செய்ய வருவேன். எனக்காக ஒரு சிறு அகல் தீபத்தை மாலை நேரத்தில் ஏற்றினாய் அல்லவா?
அந்த நல்ல உள்ளத்திற்காக நான் உன் உறவாக இருந்து அன்னையாக இருந்து என்னுடைய குழந்தைகள் அழுது கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இந்த தாய் பார்த்து பார்த்து செய்கிறேன். நான் உனக்காக வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். அதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு நான் சொல்லியபடியே நீ செய்ய வேண்டும். அப்படி நீ கடைபிடிக்க வேண்டும், கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தாய் என்றால் நிச்சயமாக இந்த தாய் உன் இல்லம் தேடி வருவேன். உன் உள்ளத்தையும் உன்னுடைய அனைத்தையும் சந்தோஷப்படுத்தி பார்ப்பேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை செய்ய தயாராகி விட்டாயா? அப்பொழுது இன்றிலிருந்தே நீ தொடங்கிவிடு. அப்படி தொடங்கி ஒரு வாரத்திற்கு இந்த தாய்க்கு நீ தீபத்தை மாலை நேரங்களில் எப்பொழுதும் என்னுடைய வழிபாடு என்பது உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே வாசலில் அகல் தீபத்தை ஏற்றி வைத்த பிறகுதான் உன் இல்லத்தின் உள்ளே தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த வாரம் உன் தாயானவள் உன் இல்லத்தை காவல் காத்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் என்னை உள்ளே அழைக்க வேண்டுமென்றால் வெளியே இருக்கும் என்னை கற்பூர தீப ஆரத்தி அனைத்தையும் காட்டி உள்ளே வா வாராகி தாயே, என் பின்னால் வாருங்கள், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீருங்கள் என்று கண்டிப்பாக நீ என்னை வழிபட வேண்டும். இல்லத்தில் இருந்து என்னை வர வைத்து உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் என்னிடம் சொல்லி நீ என்னை அழைத்து வர வேண்டும். அப்படி நீ செய்தாயானால் உன் வாழ்க்கை உயரும், உனக்கு சந்தோஷம் நிலைக்கும், ஒவ்வொரு தருணமும் உனக்கு வெற்றிதான் என் தங்க பிள்ளையே. நான் உனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்வது புரியவில்லை என்றால் நீ உன்னுடைய பிரார்த்தனைகளை மட்டும் செய்துவிடு. என்னிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்துவிடு. அப்போது நீ நினைத்த அனைத்தையும் நான் உனக்காக கொடுத்து விடுவேன். ஆனால் அழுது கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதே. தைரியமாக செய் என் தங்க பிள்ளையே.
இதை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்து உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நான் உருவாக்கி கொடுத்து விடுவேன் என் தங்கமே. அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ எப்பொழுதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கத்தான் போகிறேன். அதனால் தைரியமாக இரு என் தங்கமே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரத்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.